அனைவருக்கும் வணக்கம். ஒரு 3 ஏக்கராங்க விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அதைத்தான் பார்க்க போகிறேங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூளவாடிங்கிற ஏரியாவில் வந்து பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூளவாடியிலேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோழி பண்ணை செட்டு இருக்குதுங்க. அதாவது கூட்டு கிணறுங்க, கூட்டு சர்வீஸுங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. 2 போர்வெல் இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. பக்கத்தாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. அதுதான் பண்ணைங்க. இதுதான் பண்ணைங்க. இது மாதிரி 3 செட்டு இருக்குதுங்க. மொத்தம் ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. சின்ன அளவு பண்ணை தானுங்க. 2 டாட்டா இதில் ஓட்டிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஓட்டுதுங்க. உள்ளே தங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு அரை ஏக்கராக்கு மொத்தம் பண்ண போயிருங்க. மீதி ஒரு 2.5 ஏக்கரா மக்கள் விவசாயம் பண்ணிக்கலாங்க, இல்லை தோப்பு பண்ணிக்கலாம். பண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்குதுங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோட்லேருந்து நம்ம ஒரு 100 அடி நம்ம கட் ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே வந்துடலாங்க. கட் ரோடு ஃபேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 150 அடிக்கு பக்கம் இருக்கும். வீடு ஒன்று இருக்குதுங்க குடியிருக்கிற மாதிரி. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா சோளம் போட்டிருக்காங்க. இது நம்ம உழவு ஓட்டியெல்லாம் பார்த்தோம்னா பூமி இன்னும் நல்லா இருக்குங்க. நல்லா கசகசன்னு ஓட்டிருக்காங்க. நல்லா உழவு ஓட்டி நீட்டாக பண்ணோம்னா பூமி அருமையாக இருக்குங்க. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஏக்கரா சேர்ந்து 1,20,00,000 ரூபா சொல்கிறாங்க. அதாவது சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.